இந்த மதுபான சாலை திறக்கப்பட்டனால வந்து எங்களோட குடும்பத்தில் ஒவ்வொரு இருந்து இருந்து போட்டு குடிச்சிட்டு இருந்தவங்கெல்லாம் இப்போ ஒரே குடிக்கிறதுனால எங்களுக்கு படிப்பு சீரழியுது.
இந்த கல்வி சாலைக்கு மிகவும் இடையூறாக இருக்கின்ற இந்த மதுபான கடையை அகற்றக் கோரி மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மூதூர் இருதயபுரம் கிராமத்தில் திறக்கப்பட்டுள்ள மதுபானசாலையை மூடுமாறு வலியுறுத்தி இன்று செவ்வாய்க்கிழமை காலை கவனயீர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதனை பிரதேசத்தில் உள்ள சகல அமைப்புகளும் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்திருந்தன. குறித்த கவனயீர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் பேதங்களை கடந்து மூவின மக்களும் கலந்து கொண்டதோடு சர்வமத தலைவர்களும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது மூதூர் இருதயபுரம் மகா வித்தியாலயத்திற்கு முன்னால் பாடசாலையை மூடி நுழைவாயிலுக்கு முன்னால் கவனயீர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதில் பாடசாலை மாணவர்களும் பங்கு பெற்று இருந்தமையினால் பாடசாலை செயற்பாடுகள் சுமார் ஒரு மணி நேரம் தடைப்பட்டிருந்தது. இதன் பின்னர் பாடசாலையிலிருந்து இருதயபுரம் மதுபான சாலை நோக்கி நடைபவனியாக சென்ற பொதுமக்கள் குறித்த மதுபான சாலைக்கு முன்னால் சென்று அங்கும் கோஷங்களை எழுப்பி கவனயீர்ப்பில் ஈடுபட்டனர். இதன் பின்னர் மூதூர் நகருக்கு சென்று மணிக்கூட்டு கோபுர சந்தியிலிருந்து மூதூர் பிரதேச செயலகத்திற்கு சென்று பிரதேச செயலகத்திற்கு முன்னால் நின்றும் கவனயீர்ப்பில் ஈடுபட்டனர்.
ஒழிப்போம், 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 வேண்டாம்.